ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நாம் புடலங்காய் கூட்டு செய்வோம். வாங்க பார்க்கலாம். பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அரைக்கிறதுக்கு தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம், மஞ்சள் வச்சுருக்கேன். இதை பேஸ்ட்டு பண்ணுறதுக்கு காய் நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றிக்கிட்டாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கிடுவோம். கடுகு பொரிஞ்சது வெங்காயம் சேர்த்துக்குவோம். ரெண்டு கருவேப்பிலை இலை சேர்த்துக்குவோம். மிளகாத்தூள் ரெண்டு சேர்த்துக்குவோம். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. காய் சேர்த்துக்கலாம். புடலங்காய் காய் நல்லா ஒரு 5 நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். காய்க்கு மூடி போட்டு கொஞ்சம் வேக விடுவோம் காயை. காய்க்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். காய் கொஞ்சம் நல்லா வதங்கவும், பாதி வேக்காடு வேகவும் வேக வச்சா பருப்பு சேர்த்துக்குவோம். காய் பாதி வதங்கிருச்சு. பருப்பு சேர்த்துக்குவோம். வேக வச்ச பருப்பு கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குவோம்.
இது வந்து மஞ்சள் பொடி வந்து தேங்காயில் அரைச்சி வச்சுருக்கோம். அதனால் கொஞ்சம் பருப்பு கொஞ்சம் வெள்ளையாக இருக்குது. தேங்காய் சேர்க்கையில் மஞ்சள் கலந்துரும். இது நல்லா காய் வேகட்டும், முழுசாக வேகட்டும். தகுந்த உப்பு சேர்த்துக்கிட்டு காய் நல்லா வேகணும் அப்படிங்கிறதுக்காக எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுறேன். காய் நல்லா வேகட்டும். வேகவும் தேங்காய், சீரகம், மஞ்சள், பச்சை மிளகாய் போட்டு அரைச்சி வச்ச பேஸ்ட்டை கலந்துக்கிடுவோம். நல்லா மூடி போட்டு வேக விட்டுருவோம். அப்பப்போ அடி பிடிச்சிருக்கான்னு கிளறி விடுவோம். பாசி பருப்பு சேர்த்ததுனால டக்குன்னு கீழே பிடிக்க கிளம்பிடும். அதனால் அப்பப்போ கிளறி விட்டுக்கிடுவோம். காய் நல்லா வேகட்டும். இப்போ தேங்காய் பேஸ்ட்டை ஊற்றிடுவோம் உள்ள. தண்ணியும் கலந்துருவோம். மிக்சியை கழுவுன தண்ணி. இந்த தண்ணி நல்லா வத்தட்டும். இது தண்ணி நல்லா கொதித்து வற்றவும் கொஞ்சம் திக்காக வரும், கூட்டு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, புடலங்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. சத்தான சுவையான புடலங்காய் கூட்டு தயார்.